Hi friends, welcome to our channel Kalam's Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் செவனில் ஐஎன்எம் ரிவிஷன் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து ஐஎன்எம் ரிவி ரிவிஷனில் இன்றைக்கி லெவன்த்தில் ஒரு லெசன் ப்ளஸ் டுவெல்த்தில் ஒரு லெசன் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ லெவன்த் அண்ட் டுவெல்த்து ஃபுல்லாக படிக்கணுமா, என்னால் ஃபுல்லாக படிக்க முடியலையே அப்படின்றவங்களுக்கு தான் வந்து நம்ம புக் பேக் மட்டுமாச்சும் பார்த்துட்டு போங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ வந்து இந்த இதில் என்ன பண்ண போகிறோம்னா புக் பேக் கொஷின்ஸ் மட்டும் தான் டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஆறு ரிவிஷன்ஸ் கொடுத்துருப்போம். அந்த ஆறு ரிவிஷன்ஸில் வந்து book back plus interior question எல்லாமே இருந்திருக்கும். ஓகேங்களா? ஆனால் இதில் புக் பேக் மட்டும் தான் இருக்க போது லெவன்த் அண்ட் டுவெல்த்து அப்படின்றதுனால நம்ம வந்து ஏன்னா லாஸ்ட் டைமில் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கண்டிப்பாக படிக்க முடியாது. ஓகேங்களா? ஏன்னா எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ வந்து நம்ம புக் பேக் மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? பார்க்காதவங்க இந்த லெசன் இப்போ பார்த்துட்டு அந்த லெசனுக்குரிய புக் பேக்கை படிச்சுட்டு வந்து இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸாக இருக்கும். ஓகேங்களா? லெவன்த்து ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்ககால எதிர்ப்புகள். இந்த லெசன் முடிஞ்சால் ரீட் கூட பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லெசன் நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். முடியாதவங்க புக் பேக் மட்டும் பாருங்கள், ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க எக்ஸாம் டைமில். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். உடையார் அரசர்களுக்கு எதிராக மராத்தியர்களை வெற்றிகரமாக கையாண்ட பின் உண்மையான அரசர் ஆனவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்த்தலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஹைதர் அலி. ஓகேங்களா? ஸோ ஹைதர் அலி அப்படின்றவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இவங்க ரெண்டு பேர்த்த சுற்றி தான் வந்து மைசூர் போர்ன்றது நடக்கும். First Mysore bore and second Mysore போரில் ஹைதர் அலி பங்கேற்பாங்க. Third Mysore bore and fourth Mysore போரில் நமக்கு திப்பு சுல்தான் வந்து மெயின் ரோல் ப்ளே பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ செகண்ட் மைசூர் போர் முடியும் போது ஹைதர் அலி புற்றுநோயால் இறந்துருவார். ஓகேங்களா? ஸோ இது ரீகால் பண்ணிக்கிறதுக்காக சொன்னேன். இங்கே வந்து உடையார் அரசர்களுக்கு எதிராக மராத்தியர்களை வந்து வெற்றிகரமாக கையாண்ட பின் உண்மையான அரசர் ஆனவர் யார் அப்படின்னா ஹைதர் அலி. ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. திப்பு சுல்தான் டேஸ் பகுதியை கைப்பற்றியதால் மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் தொடங்கியது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இரண்டாம் மைசூர் போகிறப்பவே வந்து அவங்களுடைய தந்தை ஹைதர் அலி இருந்துருவாருன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ வந்து அந்த டைம்லேயே வந்து திப்பு என்ட்ரி கொடுத்துருவாங்க. ஸோ மூன்றாம் மைசூர் போர் ஏற்படுறதுக்கு காரணமே இவர் தான். ஏன்னா ஒரு பகுதியை கைப்பற்றினார். என்ன பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொடுங்கலூர் அப்படின்ற ஒரு பகுதி. ஓகேங்களா? நெக்ஸ்ட், பாளையக்காரர் முறை முதன் முதலில் எந்த பேரரசரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. காகதியர்களால் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் நமக்கு இப்போ இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, பாளையக்காரர் அப்படின்ற முறை வந்து நம்மளுக்கு மதுரையில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா நாயக்கர்கள் காலத்தில். ஓகேங்களா? அது எந்த வருடம் அப்படின்றத சொல்லுங்கள். விஸ்வநாத நாயக்கர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார்ல, அது எந்த வருடம்ன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான்காவது கேள்வி, நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் ஆகிய புலித்தேவரின் மூன்று முக்கியமான கோட்டைகளை தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் யூசுப் கான். ஓகேங்களா? ஸோ அறுபத்தி ஒன்று, அறுபத்தி நான்கு, அறுபத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு லைனாக வந்து இவங்களுக்கு அந்த இது வந்து வரும். ஓகேங்களா? இயர் வந்து வரும். ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ யூசுப் கான் வந்து கைப்பற்றிடுவார். ஆனால் திருப்பி என்ன பண்ணுவாங்க, நம்பிக்கை துரோகம் சுமத்தப்பட்ட யூசுப் கான் தூக்கிலிடப்படுவார். ஓகேங்களா? ஸோ இது வந்து கதையை நல்லா படிச்சவங்களுக்கு தெளிவாக புரியும். அடுத்து வேலுநாச்சியார் யாருடைய அரசருடைய மகள், அதாவது எந்த அரசருடைய மகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்த பகுதியை ஆட்சி செஞ்சிருப்பார் அவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ராமநாதபுரம். ஓகேங்களா? ஸோ அவருடைய கணவருடைய ஊர் தான் வந்து சிவகங்கை. ராமநாதபுரம் தான் அவருடைய தந்தையுடைய ஊர்.
நெக்ஸ்ட்டு, வீரபாண்டிய கட்டபொம்மன் தொடர்பான பிரச்சனைகளை தவறாக கையாண்டதால் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆங்கிலேய ஆட்சி அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. யார் அப்படின்றத பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னா ஜாக்சன். ஓகேங்களா? காலின் ஜாக்சன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இவரை தான் வந்து நீக்கம் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நீக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எஸ்ஆர் லூசிங்டன் அப்படின்றவர் வருவாங்க. ராபர்ட் கிளைவ் தான் வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணுவார், கரெக்டாக விசாரித்து இவர் வந்து இவர் தான் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஜாக்சனை நீக்கம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ பானர்மேன் வந்து தூக்கிலிட போகிறதுக்கு வந்து அறிவிப்பு கொடுத்த இடத்துல வந்து இவர் வந்து என்ட்ரி ஆவார். ஓகேங்களா? ஸோ இதை வந்து எல்லாத்தையும் ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க. அக்னின்றது ஒரு தலைப்பாகை. ஓகேங்களா? ஸோ இந்த தலைப்பாகை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணனால தான் வேலூர் கலகம் அப்படின்ற அந்த பிரச்சனை வரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஏழாவது கேள்வி பார்க்கலாம். வேலூர் புரட்சிக்கு உடனடி காரணமாக அமைந்த நிகழ்வு எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் புதிய தலைப்பாகை தான் வந்து உடனடி காரணமாக அமைஞ்சிருக்கும். வேலூர் கிளர்ச்சி அப்படின்றது ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இதை முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா V D Savarkar அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், கோல் கிளர்ச்சிக்கு காரணமானவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கோல் கிளர்ச்சிக்கு காரணமானவர் யார் அப்படின்னா புத்த பதக். ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு டென்த்தில் கோல் கிளர்ச்சி பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எப்போ நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு, இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இன்னொரு கேள்வி உங்களுக்கு, கோல் கிளர்ச்சி என்பது எந்த ஆண்டுன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா கானிங் பிரபு. ஓகேங்களா? அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் வைஸ்ராயாவும் ஆறுவார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது நானா சாஹிப்பின் படைகளை தோற்கடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நானா சாஹிப் இவங்க எல்லாமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த போராட்டத்தில் ஈடுபடுறவங்க. இப்போ ஒவ்வொருத்தர், இப்போ டெல்லியா, டெல்லியில் யார் போராடினாங்க, யார் அதை அடக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எயித்தில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பாக்ஸ்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மேஜர் ஜென்ரல் ஹோவாக். ஓகேங்களா? ஸோ இதில் ஹென்ரி லாரன்ஸ்ன்றவங்க வந்து மஹால் அப்படின்றவங்களுடைய தொடர்புடையது. ஓகேங்களா? லக்னோ அப்படின்றதுல. ஓகேங்களா? பேகம் ஹஸ்ரத் மஹால் அப்படின்றதுல தொடங்கி எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, லக் இருந்தால் மஹாலில் கல்யாணம் நடக்கும்போது லாரன்ஸ் சீஃப் கெஸ்ட்டாக வருவார் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இந்த ஏன்னா சின்ன சின்ன ஷார்ட்கட் வச்சா தான் நமக்கு மறக்காது இல்லையா, அதனால் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து வீலர். இந்த வீலர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இவர் வந்து ஆர்இஎம் வீலர்னு சொல்லிட்டு நமக்கு எதில் வருவாங்க, நம்மளுடைய சிந்துவெளியில் வருவாங்க நாற்பதில். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் என்ட்ரு ஆவாங்க. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீல்ன்றது வந்து நீல் சிலை அகற்றம் அப்படின்றது நடைபெற்றிருக்கும் இல்லையா? ஸோ நீல் சிலை அகற்றம்ன்றது கண்டிப்பாக நடைபெற்றிருக்கும். சென்னை அருங்காட்சியகத்தில் அவருடைய சிலையை கொண்டு போய் வச்சாங்க இல்லையா? நீல் சிலை அகற்றத்தில் ஈடுபட்ட அந்த சிஎம், ஓகேங்களா, யார் எந்த சிஎம் உடைய டைமில் நீல் சிலை போராட்டம், அந்த நீல் சிலை வந்து அகற்றம் அந்த நடவடிக்கை நடந்ததுன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து டுவெல்த் இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி. ஓகேங்களா? ஸோ இந்த லெசனில் புக் பேக் கொஷின் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதான் சொல்லிட்டேன், நீங்கள் படிக்கலனாலும் பரவாயில்ல, புக் பேக் கொஷினை படிச்சுட்டு வந்து இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஏதோ ஒரு விதத்தில் அது உங்களுக்கு பயன்படும்.
காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து எந்த ஆண்டு இந்தியா திரும்பினார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எந்த ஆண்டுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில். ஓகேங்களா? பிறந்தது அறுபத்தி ஒன்பதில். ஓகேங்களா? அறுபத்தொம்போதில் பிறந்து படிச்சுட்டு இருப்பாரு. அப்போ எண்பத்தி எட்டில் என்ன பண்ணுவார்னா லா படிக்கணும் அப்படின்றதுக்காக ஆசைப்பட்டு என்ன பண்ணியிருப்பாரு, நமக்கு அங்கே இங்கே போயிருப்பார். எங்கே அப்படின்னா தென்னாப்பிரிக்காவுக்கு போயிருப்பார். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசில் போயிருப்பார். ஓகேங்களா? ஸோ போயிட்டு மூணு வருஷம் கழிச்சு தொண்ணூற்றி ஒன்றில் திருப்பி வருவார். ஓகேங்களா? தொண்ணூற்றி ஒன்றில் திருப்பி வந்து இங்கே பம்பாயில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈகராக வந்து இருப்பார். ஆனால் வந்து அங்கே இங்கே வந்து சாதகமான சூழ்நிலை அவருக்கு எதுவுமே கிடைக்காதனால திருப்பி தொண்ணூற்றி மூணில் இவருடைய அழைப்புக்காக அங்கே ஒருத்தர் வளைஞ்சு அழைச்சிருப்பாங்க தென்னாப்பிரிக்காவில் நீங்கள் வரணுன்றதுக்காக. ஓகேங்களா? அப்படி அழைக்கும் போது தொண்ணா தொண்ணூற்றி மூணில் இவர் திருப்பி போவார். தொண்ணூற்றி மூணில் போய் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் அங்கே தான் இருப்பார். ஓகேங்களா? ஏன்னா இவர் போகும்போது நிறைய அந்த ரயில் பெட்டிகள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா அவர் அவமானப்படுத்தப்படுவார். அப்போ இனவெறி கொள்கை இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதுக்காக போராடி இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள் அங்கே நடக்கும். அதுக்கெல்லாம் தலைமை தாங்கினால கிட்டத்தட்ட இருபது வருஷங்கள் கழிச்சு தான் என்ன ஆகும் அப்படின்னா திருப்பி வருவார். அப்போ இருபது வருடங்கள் கழித்து அப்படிங்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஓகேங்களா? கரெக்டாக பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு வருஷம் வரும். நம்ம இருபது வருஷன்றதை ஒரு எக்ஸாக்டாக வச்சுக்கலாம். அடுத்து பார்க்கலாம். இங்கே இதில் மற்ற இதுக்குரியது பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தன்னாட்சி இயக்கம் அப்படின்றது நம்மளுக்கு நடக்கும் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தான் முதல் நமக்கு வந்து இது முடியும், முதல் உலகப் போர் வந்து முடியும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் என்ன பதினேழுல என்ன ஈவெண்ட் நடக்கும் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இந்தியாவில் ஆங்கில, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, இந்தியாவில் ஆங்கில கல்வி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு அரசு சட்டத்தில் தான் வந்து ஆங்கில கல்வி அப்படின்றத நமக்கு அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் உவேசா அவர்கள் பிறந்திருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க. ஆ ஓகே, நெக்ஸ்ட்டு மாறுபட்ட ஒன்றை தேர்வு செய்க. வில்லியம் ஜோன்ஸ், சார்லஸ் வில்கின்ஸ், அடுத்து மாக்ஸ் முல்லர், அரவிந்த கோஸ். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அரவிந்த கோஸ் அவர்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட், சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தன்னாட்சி கழகத்தை இது பண்ணவர். தாதாபாய் நவ்ரோஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஐஎன்சிக்கு மாநாடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாநாடு ஃபர்ஸ்ட் மாநாடு பம்பாயில் நடக்கும், செகண்ட் மாநாடு கொல்கத்தாவில் நடக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில். அதுக்கு தலைமை தாங்கினவர் இவர் தான். முதுபெரும் மனிதர் அப்படின்ற ஒரு வார்த்தையால் அறியப்படுபவர் இவர் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோன்னா இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு டு அறுபத்தெட்டில் நம்மளுடைய வறுமைக்கான காரணமே பிரிட்டிஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வறுமைக்கு ஒவ்வாத பிரிட்டிஷ் ஆட்சின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பார், ஒரு புத்தகமும் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானவர். ஓகேங்களா? அடுத்து சுபாஷ் சந்திர போஸ் பொறுத்த வரைக்கும் வந்து என்ன எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இவரும் நேருவும் வந்து சேர்ந்து ஒரு திட்டக்குழு வந்து அமைக்கலாம்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் முப்பத்தி ஒன்பதில் இரண்டாம் உலகப் போர் வந்தனால அதை கரெக்டாக இவங்களால எக்ஸிக்யூட் பண்ணியிருக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கலாம் எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக. ஓகேங்களா? ஸோ பாரதியார் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஏன்னா ரொம்ப முக்கியமானது அப்படிங்கும்போது பாரதியார் தான். ஏன்னா அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து பாரதியார்லேருந்தும் பாரதிதாசன் தான் வரும். அப்போ பாரதியார் அப்படின்றவங்களை வந்து எப்போ பிறந்திருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மறைஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இவர் வந்து ஷார்ட் டைமில் வாழ்ந்தாலும் வந்து நிறைய வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இலக்கியங்கள் நிறைய வந்து படைச்சு கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். பாலகங்காதர திலகர் அப்படின்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா வந்து மேட்ச் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ மேட்ச் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம். ஓகே, ஆன்சர் என்னன்றதை பார்த்துடலாம். பாலகங்காதர திலகருடைய தொடர்புடையது வந்து கேசரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது. அடுத்தது தாஸ் தாதாபாய் நவரோஜி அப்படின்றவர் இந்தியாவின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் நடத்துவார் இல்லையா, பத்திரிகை நடத்துவாங்க. ஸோ பத்திரிகையிலேருந்து எப்பயுமே ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் வரும். போன டைம் எக்ஸாமில் பெரியார் என்ன பத்திரிகை நடத்துனாங்க, எந்த வருஷன்றதை மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ தாதாபாய் நவரோஜின்றது இந்தியாவின் குரல். தாத்தாவோட குரல் கேட்கும்போதே அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மெக்காலின்றது நமக்கு மெக்காலே கல்விக்குழு தானே. ஸோ வந்து கல்வி குறித்த குறிப்புகள். அடுத்து வில்லியம் டிக்பே அப்படின்றது வந்து மெட்ராஸ் டைம்ஸ். ஓகேங்களா? ஸோ மெட்ராஸ் டைம்ஸ்ன்றது அதோடைய நாவலுடைய சார்ந்தது. அடுத்தது ஸோ ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா மூணு ஒன்று நாலு ரெண்டுன்னு வரும். பதினேழாவது கேள்வி பாருங்கள். பின்வரும் அமைப்புகள் தொடங்கப்பட்ட சரியான கால வரிசை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நாளில் வந்து எது ஃபஸ்ட் வந்துச்சு, எது செகண்ட் வந்துச்சு, அந்த மாதிரி வந்து நம்ம வரிசைப்படுத்தணும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, ஃபஸ்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தோன்றுனது எது அப்படின்னா சென்னை வாசிகள் சங்கம். ஓகேங்களா? ஸோ நம்ம வசிக்கிறது இந்தியாவில், அப்போ இந்தியா தான் வந்து நமக்கு என்ன ஆகும், செகண்டில் வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிழக்கிந்திய கழகம் அப்படின்றது. ஓகேங்களா? கிழக்கிந்திய கம்பெனி வந்தது வேறு, கழகம் தோற்றுவிச்சது லேட்டாக தான் தோற்றுவிச்சிருப்பாங்க. அதனால தான் கழகம்ன்றது லேட்டு நம்ம தோணும், கிழக்கிந்திய கம்பெனி அப்போவே வந்துருச்சு அப்படின்னு தோணும். ஓகேங்களா? ஸோ வந்து குழப்பி போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து தான் வந்து மெட்ராஸ் மகாஜன சங்கம் அப்படின்றத ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ இது நான்காவது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சின்னு வரும், த்ரீ ஃபோர் ஒன் டூன்றது. ஓகேங்களா? என்னடா இப்படி சொல்கிறாங்க, சைடில் நம்ம போடும்போது நம்பர் வந்து த்ரீ ஃபோர் ஒன் டூ இந்த மாதிரி வருது அப்படின்னா இந்த இதுக்கு மட்டும் கரெக்டாக வரும், மற்றதுக்கு அப்படி இருக்காது. ஓகேங்களா? ஸோ செக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு எதை பார்க்குறோம், சென்னை வாசிகள் சங்கமா. அப்போ இதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கோ அதுதான். ஓகேங்களா? அப்போ அதை வச்சு தான் நம்ம போடணும். நிமிஷம். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் அப்படின்றவர் தான் வந்து நிறுவியிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் தலைவர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. யாருன்னா டபிள்யூசி பானர்ஜி, உமேஷ் சந்திர பானர்ஜின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ டபிள்யூசி பானர்ஜி தான் இதோடைய முதல் தலைவராக இருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். அடுத்தது இந்தியாவின் முதுபெரும் மனிதர். இது வந்து ஆல்ரெடி நான் ஆன்சர் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் ஒன் டைம் பார்த்தலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா தாதாபாய் நவ்ரோஜியை தான் வந்து நம்ம முதுபெரும் மனிதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு திலகர் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு தீவிர தேசியவாதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும். இதுவும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி. நம்ம வறுமையில் இருக்கணும்னு சொல்லி நினைக்காத ஒரு ஜீவன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, தாத்தா. ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி. அடுத்தது கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஆங்கில அரசாங்கம் தடையற்ற வணிக கொள்கையை பின்பற்றியது. இங்கிலாந்தின் தடையற்ற வணிக கொள்கையினால இந்தியா நன்மை பெற்றதுன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து நம்மளுக்கு பொருட்கள் கொண்டு வரனால நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது இல்லையா, அதை தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் பார்த்தலாம். கூற்றுன்றது சரி, காரணம்ன்றது தவறு. ஓகேங்களா? தடை இல்லாத வணிகம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க பொருட்களை இங்கே கொண்டு வந்து விற்கிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. ஓகேங்களா? ஸோ வந்து எந்த ஒரு அரசு தலையீடு இந்த மாதிரி இல்லாமல் கொண்டு வந்து மேக் பண்ணியிருந்தாங்க.
அடுத்து ஒரிசா தஞ்சம் சாரி பஞ்சம் குறித்த கூற்றுகளை எது வந்து சரியானது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அறுபத்தி ஆறில் ஒன்றரை மில்லியன் மக்கள் வந்து ஒரிசாவில் பட்டினியால் இறந்தாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பஞ்ச காலத்தில் வந்து இரநூறு மில்லியன் பவுண்ட் அரிசி பிரிட்டனுக்கு ஆங்கில அரசு ஏற்றுமதி செய்தது. ஒரிசா பஞ்சமானது தாதாபாய் நவ்ரோஜி இந்திய வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை வந்து மேற்கொள்ள தூண்டியது. அடுத்து இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா இவை அனைத்துமே சரிதான். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிமிஷம் இருங்க. ஆ அறுபத்தி ஆறில் நமக்கு ஒரிசாவில் பட்டினி நடந்தது கரெக்டு தான். ஓகேங்களா? ஏன்னா பட்டினினால நிறைய பேர் வந்து இறந்தாங்க. அந்த கவுண்ட்டு தான் இங்கே கொடுத்துருப்பாங்க, ஒன்றரை மில்லியன் மக்கள். இது வந்து ஏன் வந்து தாதாபாய் நவ்ரோஜி ஒரு புக்கு எழுதியிருப்பான்னு பார்த்துருப்போம், பிரிட்டனுக்கு போகாத இந்திய ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அவர் வந்து அந்த புக்கை எழுதினார்னா இந்த பஞ்சத்தினால தான் எழுதினாரு அப்படின்றத ரீசனாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கூற்றுல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம வந்து ஒன்றரை மில்லியன் மக்கள் இறந்தாலும் ஆனால் நம்மளுக்கு நம்மளை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த பிரிட்டன் என்ன பண்ணல, அதை கணக்கிலேயே எடுத்துக்காம இரநூறு மில்லியன் பவுண்ட் அரிசியை என்ன பண்ணாங்க, அவங்க பிரிட்டனுக்கு கொண்டு போனாங்க. ஓகேங்களா? இங்கே விளைஞ்சதை அங்கே கொண்டு போனாங்க. அதனால தான் வந்து இங்கே பட்டினின்றது நிலவ ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம்னா ஒரிசா பஞ்சம்ன்றது வந்து இந்த காரணத்தினால தான் தாதாபாய் நவரோஜின்றதை அதெல்லாம் ஆய்வுகள் மேற்கொள்ளி அந்த புக்கை வந்து எழுதுறதுக்கு தூண்டினது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதனால தான் அவர் அறுபத்தேழு டு அறுபத்தெட்டுன்னு சொல்லியிருப்பேன். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தேழு டு அறுபத்தெட்டு அறுபத்தாறில் நடந்த ஒரிசா பஞ்சத்தினால தான் அறுபத்தேழு அறுபத்தெட்டில் இதை எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இன்றைக்குரிய புக் பேக் கொஷின்ஸ் வந்து முடிஞ்சிச்சு. மொத்தமாக வந்து ஒரு இருபத்தி மூணு கொஷின் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இருபத்தி ஆமாம் இருபத்தி மூன்று கேள்விகள் பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ புக் பேக்கில் நீங்கள் படித்து எழுதிருந்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு கொஷினுக்கு எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத என்ன பண்ணுங்கள், மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கான கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸில் வந்து தாதாபாய் நவ்ரோஜி எத்தனை முறை வந்து தலைமை தாங்கியிருக்காரு மாநாடுக்கு? ஓகேங்களா? மாநாடுக்கு எத்தனை முறை தாதாபாய் நவ்ரோஜி தலைமை தாங்கியிருக்காருன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.